தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாளில் மறுமலைச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு புகழஞ்சலி நாங்கள் செலுத்துகிறோம் அவர் மறைந்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக அவருடைய சிந்தனைகள் இன்றும் இருக்கின்றன தந்தை பெரியார் இல்லை என்றால் தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியல மக்களுக்கும் கல்வி கிடையாது பொருளாதாரம் முன்னேற்றம் கிடையாது சமூக நீதி கிடையாது அதே வேளையில் பாரதியார் கண்ட அந்த கனவு கண்ட அந்த புதுமை பெண் இன்று மெய்ப்பட்டிருக்கிறது என்றால் அது தந்தை பெரியாரால் தான் இன்று பெண்களுக்கு கல்வி வேலை வேலை வாய்ப்பு கருத்துரிமை என்றால் அது தந்தை பெரியாரின் முயற்சியால் தான் என்று நாம் சொல்ல முடியும் சொல்ல வேண்டும் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியாவிலேயே சமூக நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் இருக்கிறது என்றால் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்றால் அது தந்தை பெரியாரல் தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது திராவிட இயக்கங்களின் கோட்பாடு அது அந்த அதை தகர்த்தெறிய முயற்சி முயற்சி செய்யும் மதவாத சக்திகளுக்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம் என்று தந்தை பெரியாரின் நினைவலான இன்று நாம் அனைவரும் சூழலை ஏற்போம் என்று கூறுகிறேன் பெரியார் இருந்தோம் இன்னும் அவர் மீதான தாக்குதல்கள் இருக்கு நீங்கள் தந்தை பெரியார் இல்லாமல் இன்றைக்கி தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும் பட்டியல மக்களாக இருக்கட்டும் இன்னைக்கு கல்வி உரிமை பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் அவரால் வந்தது தான் இன்றைக்கு ஆனால் இன்னைக்கு சில சக்திகள் பொறுத்த வரைக்கும் அவருடைய அவரை கொச்சைப்படுத்துகிறதோ அவருடைய சில அவரை பற்றி ஒரு தவறான சில கருத்துக்களை இருக்கிற சில பேர் இருக்கிறாங்க ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சொல்கிறதே பெரியார் இல்லைனா இன்றைக்கி தமிழக முன்னேற்றம் கிடையாது குறிப்பாக பெண்களுடைய முன்னேற்றம் இன்றைக்கி இருக்க இருக்க வாய்ப்பே கிடையாது கடவுள் அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியலில் மக்களும் இன்றைக்கி கோயில்களில் போய் கடவுளை கும்பிட்றாங்கன்னா அந்த உரிமை அந்த கேட்பாஸை கொடுத்ததே தந்தை பெரியார் தான் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது தான் நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கருத்தை வச்சே நான் திராவிட இயக்கத்தில் முதல்ல ஒரு கருத்தை வச்சு பெரியாரும் வேண்டும் பெருமாளும் வேண்டும்கிற கருத்து ஏன் வச்சுன்னா இன்றைக்கி கடவுள் கடவுளை வழிபடுறவங்க கூட இன்றைக்கி பெரியார் போ போட்டுறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னென்னா அவர் இல்லாமல் இன்றைக்கி கோயில் கருவறைக்குள்ளே நம்ம யாரும் போயிருக்க முடியாது அதனால் இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி சில பேர் செய்கிறாங்க இந்த கொச்சைப்படுத்துறாங்க செய்கிறாங்க ஆனால் ஜனநாயக நாட்டில் அவங்களுடைய அவங்களுடைய உரிமை அந்த உரிமையை பொறுத்த வரைக்கும் உரிமையாக இருக்க உரிமையை வந்து அவங்க வந்து வேறு மாதிரி அதை இது பண்ணும்போது அது அரசாங்கத்துக்குள்ள நடவடிக்கை செய்கிறாங்க ஆனால் ரெண்டு பேர் அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அதாவது அண்ணன் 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 சீமானுடைய கருத்து அது ஆனால் பத்திரிக்கை நண்பர்கள் உதவியாளர் உங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு தந்தை பெரியார் இல்லைன்னா இன்னைக்கு குறிப்பாக பிற்படுத்த மக்களோ பிற்படுத்தப்பட்ட மக்களோ பட்டியலின மக்களோ குறிப்பாக பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் கல்வி வேலை வாய்ப்பு எதுவுமே கிடைச்சிருக்கிறாரு அது யார் சொன்னாலும் சரி அதை மறுக்க முடியாது நம்ம அதை மறுக்கவே முடியாது அது அவர் சொல்கிற அவருடைய கருத்தை எடுத்துக்க முடியணும் ஆனால் இப்போ ஹிந்தி மொழி வந்து கட்டாயம் படித்தாலும் அவர் படிக்கலன்னா உங்களுக்கு விதி தரமாட்டேன் அப்படின்னு மத்திய அமைச்சர் வந்து நிர்பந்தம் பண்ணி கேள்வி கூட சொல்கிறாரு அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறாரு அது உண்மைதான் உங்களுக்கு வந்து அந்த சமகிர சிக்ஷா அபியான்ங்கிறத ஒன்றிய அரசுடைய திட்டம் எல்லா மாநிலங்களுக்கும் அதை அமல்படுத்துகிறா அந்த அந்த திட்டத்தின்படி அந்த மாநிலங்களுக்கு வந்து அந்த கல்வித்துறைக்குரிய நிதியை கொடுக்கணும் நமக்கு ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த நேஷனல் அந்த எஜுகேஷன் போர்ட் என்இபி இதுபடியும் அதே மாதிரி மும்மொழி கொள்கை நீங்கள் ஏத்தா தான் ஏத்துக்கிட்டாதான் நாங்கள் அந்த நிதியை சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே தமிழகத்துக்கு வர வேண்டிய அந்த கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதி அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க பலமுறை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் சரி நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பலமுறை அவங்க ஒன்றிய அரசு கிட்ட கேட்டிருக்கிறாங்க நம்முடைய குறிப்பாக அந்த அமைச்சர் தான் தர்மேந்திர பிரதான் கிட்ட கேட்டுக்கிறாங்க நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் டெல்லிக்கு இதுக்குன்னே வந்து எங்களை எங்களை போன்ற தமிழ்நாட்டை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அங்கே அன்னைக்கு அமைச்சரவை பார்த்தோம் அன்னைக்கு அமைச்சர் எங்களை எங்களை பார்த்து நேருக்கு நேர் சொல்கிறார் சொன்னார் அவர் இந்த மாதிரி நீங்கள் ஏன் நீங்கள் பழைய இதிலே சித்தாந்தத்தில் இருக்கிறீங்க நீங்கள் நீங்கள் அந்த மும்மொழி குழி ஹிந்தியை நீங்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க ஹிந்தியை ஏற்றுக்கோங்க மும்மொழி கொழியை ஏற்றுக்கோங்க அப்படி இருந்தால் தான் நாங்கள் வந்து உண்டான நிதியை நாங்கள் கொடுப்போம் சொல்லி முன்னாடியே சொல்கிறார் அப்போ நாங்கள் சொன்ன நாங்கள் இருமொழி கொள்கைங்கிறது தமிழ்நாட்டுடைய திராவிட இயக்கங்களுடைய முக்கியமான ஒரு கொள்கை அது அந்த மு இருமொழி கொழி இருக்கு போய் தான் இன்றைக்கி எங்களுடைய தமிழக மாணவர்கள் இளைஞர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் அமெரிக்கா ஐரோப்பா நீங்கள் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி மாத்திரம் கிடையாது பல்வேறு துறைகளும் இன்றைக்கி நம்ம ஆதிக்கம் செலுத்துறோம்னா அதுக்கு காரணம் அந்த ஆங்கில புலமை அந்த ஆங்கில புலமை எப்படி வந்ததுன்னா அந்த இருமொழி கொள்கையினால தான் வந்தது அதனால் நாங்கள் ஏற்க முடியாதுன்னு அமைச்சர் நம் நம்முடைய அமைச்சர் வச்சுக்கிட்டே அன்னைக்கு ஒன்றிய அமைச்சர் பார்த்து நான் சொன்னேன் நான் அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த இருமொழி கொள்கை உறுதியாக இருக்கிறோம் அவங்க வந்து ஒரு அந்த ஒருதலை பட்சமாக வந்து நீங்கள் என்இபி அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியும் ஹிந்தியை நீங்கள் ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் நிதியை கொடுக்குன்னு சொல்கிறாங்க பள்ளிக்கல்வித்துறைக்கு மாத்திரம் அது ரெண்டாயிரம் கோடி கிடையாது எதுக்கு நிதி கொடுத்துருக்குறாங்க போனட மிச்சாங் புயலுக்கு

இந்த நம்ம இப்போ சமீபத்தில் அந்த பெங்கல் புயல் காண்டி நம்ம முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறநூத்தி எழுபத்தஞ்சு கோடி கேட்டிருந்தாரு உடனடியாக இரண்டாயிரம் கோடி உடனடியாக எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு கொடுத்து சொல்லி பல இன்னைக்கு வாரங்கள் ஆயிடுச்சு ஆனால் இன்னைக்கு ஒத்து ரூபா கூட அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க நாடாளுமன்றத்தில் என்னை போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பல பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல இன்டர்ம் ரிலீஃபாக டூ தௌசண்ட் கோரோஸ் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு பிரதமர் கிட்ட பேசியிருக்கிறார் சார்ந்த அமைச்சர்கிட்ட பேசியிருக்கிறார் நான் நாடாளுமன்ற உறுப்பினர் எங்களை போன்றவங்களுக்கு நாடாளுமன்ற கோரிக்கை வச்சிருக்கு இருந்தாலும் எதுவும் கொடுக்கறது கிடையாது அவனுக்கு சோதிகளை கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு முதலமைச்சருடைய நம்பிக்கை யார் மேல நம்பிக்கை வச்சுருக்காரா மக்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறார் இன்றைக்கி மக்கள் சார்ந்த திட்டங்கள் நிறைய அவர் இன்னைக்கு சிறப்பாக செயல்படுறதுனால மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு இருக்கிறதுனால இரநூறு தொகுதிக்கு மேலே எங்கள் கூட்டணி ஜெயிக்கும் அவர் சொல்லியிருக்கிறாரு அது ஒரு நல்ல அது வந்து ஒரு நம்ம பாசிட்டிவாக தான் எடுத்துக்க முடியும் சொல்லி அது வந்து நம்ம ஆரம்பிக்கும் எடுத்துக்க தேவையில்லை சொல்கிறார் அவர் பாஜக இழக்குமா பாஜக இழந்துருமா டெபாசிட் இழந்துருமா நீங்கள் கேட்கணும் இரநூறு டெபாசிட் எனக்கும் முதலமைச்சர் சொல்கிறார் இரநூறுக்கு மேலே நாங்கள் ஜெய்ப்போன்னு சொல்கிறார் சகோதரர் அண்ணாமலை இரநூறுக்கு மேலே டெபாசிட் எனக்குன்னா அவர் கட்சியை சொல்கிறாரு நம்ம ஏன்னா கரெக்டாக தான் சொல்வார் அதிகாரம் இல்லையா புள்ளிவர்களும் அதிகம் நல்லா தான் பேசுவார் அவர்